மாசற்ற தேகம் பெற வேண்டும், மாசற்ற எண்ணம், மாசற்ற கொள்கை மனத்தில் அடைந்தாக்கால் ஈசனை காட்டு உடம்புனார் ஔவையார். மாசற்ற கொள்கை அது என்னன்னா குற்றமற்ற கொள்கைன்னா அந்த சிந்தையில வந்து தீமையே இருக்காது. சிந்தை தீமையை தீமையை நல்ல தூய் மாசற்ற கொள்கை, குற்றமற்ற கொள்கை. குற்றமற்றதுன்னா அதுதான் குற்றமற்ற ஞானிகள். குற்றமற்ற ஞானிகள் யாருன்னா காமதேகமற்றவன், காமதேகமற்றவன் குற்றமற்றவன், குற்றமற்றதான் மாசற்ற கொள்கை மனத்தில் அடைந்தாக்கால் ஈசனை காட்டும் உடம்புன்னா இந்த உடம்பு ஈசனை வெளிப்படுத்தி காட்டுதான். யாருக்கு நம்மளுக்கு என்ன காட்டுது? இப்போ இப்போ புத்துநோயும் பல நோய்களை காட்டிக்கிட்டே இருக்கு. இந்த உடம்புக்குள்ள ஈசனை வெளிப்படுத்தி காட்டும் ஔவையார் சொல்லிட்டார். அப்ப நல்ல கொள்கை கடைபிடிக்கிறோம். இப்ப சொல்லப்பட்டதுல நல்ல கொள்கை தான். இப்ப ஞானிகளை பூஜை செய்யதான் குற்றமற்ற கொள்கை. எது குற்றம் எது குற்றம் தெரிவதற்கே புண்ணியம் சேர்க்க வேண்டும். தெரிந்து கொண்டோம், பேச நியாயம் இல்லை, நெதி இல்லாமல் பொருள் சேர்க்கிற, அநியாயமா கோபமா பேசிட்டு இருக்கிற, இப்போ கொடுமையான கோபத்துக்கு ஆட்பட்டிருக்க, உணர்தான் தடுக்கணும்லவா, அதுக்கும் ஆட்சி வேணும்.